Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், பூரின்னு எல்லா வகையான டிஃபன் ஐட்டம்ஸ் கூடயும் சாதத்தோடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பரான சுவையான ஒரு side dish recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா அது கூட ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நாட்டு தக்காளி ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா மசிய வெந்து வரணுங்க, அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா இந்த மாதிரி மைய வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட காய்கள்லாம் சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டு கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன். பச்சை பட்டாணி, காஞ்ச பட்டாணி ஒரு ஏழு மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் சுத்தமாக வடித்து ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ரெண்டு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி முளை கட்டி வந்துடுங்க. அது ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கப் அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ண காலிஃப்ளவர் உப்பு மஞ்சள் தூளும் போட்டு சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் இந்த காய்கறி கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையும் சேர்த்துனதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளியோட இந்த காய்கறியிலலாம் நல்லா கலக்கிற மாதிரி ஒரு டைம் கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. இதை கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு பிஞ்ச் மஞ்சள் தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. கூடவே இந்த காய்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலரி விட்டு எடுத்துக்கலாம். காயெல்லாம் இந்த மசாலாவோட நல்லா கலந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் இந்த காயை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த காய் வேகிறதுக்குள்ளே நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா அரைக்கிறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு, பெரிய துண்டு பட்டையாக ரெண்டு பட்டை சேர்த்துருக்கேங்க. கூடவே ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் லைட்டாக வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். கசகசா சேர்த்துட்டு லைட்டாக பரட்டி விட்டால் போதுங்க. லைட்டாக பரட்டினதுக்கப்புறமா இது கூட மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாங்க.
இந்த பெரிய வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க, அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே இது கூட ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி துண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கிறேன். கூடவே நாலுலேருந்து அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம், இல்லை தேங்காய் துருவியும் சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்தனோம்னா போதும். தேங்காய் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சு எடுத்துக்கலாங்க.
நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க.
இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மசாலாவோட சேர்ந்து காயெல்லாம் ஒரு அரை திட்டத்துக்கு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இதை லைட்டாக கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைச்சி இந்த குழம்பு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கறி குழம்பை விட அவ்வளோ சுவையாக இருக்கும். இது கூட ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு திக்னஸ் எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் சரி பார்த்துக்கலாங்க. உப்பு காரம்லாம் சரி பார்த்ததுக்கப்புறமா மேலே பொடியாக நறுக்கின மல்லித்தழை தூவிட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. விசில் அந்த ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மணக்க மணக்க கறி சுவையை மிஞ்சிற சுவையில் அருமையான சுவையான vegetable gravy ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேலே பொடியாக நறுக்கின மல்லித்தழை தூவி இறக்கிட்டு இது சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை, பூரி, பராத்தா எது கூட சர்வ் பண்ணிங்கனாலும் அவ்வளோ ருசியாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த கிரேவி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.